அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் ஊர் முழுவதும் உங்களை பற்றி பேசக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான செவ்வாய் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. மார்கழி பத்தாம் தேதி வரையில், அதன் பிறகு அவர் ஆதரவாக இல்லைங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் உஷ்ண சம்பந்தமான பிணிகள், சரும உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. அதிக அலைச்சலும் சிறு விவசாயங்களுக்கு கூட அதிக பிரயத்தனம் பிரச்சனையும் தேவைப்படுங்க. குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் சுக்கிரன் சுபபலம் பெற்றிருக்கிறாருங்க. பண வசதி நன்றாகவே இருக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து மன நிம்மதியை பெறலாங்க. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமான மீனத்தில் ராகு நிற்பதால குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடுங்க. இருந்தாலும் கவலைப்பட வேண்டாங்க. ஒரு சிறு சிகிச்சையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சனியினால் அளவோடு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவினுடைய சக்தியினால் எதிர்பாராத இடத்திலிருந்து பண உதவி கிடைக்க இருக்குது. புத்திரஸ்தானத்துக்கு தோஷம் ஏற்பட்டுள்ளதால கருவுற்றிருக்கும் பெண்கள் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக அவசியங்க. புதிதாக புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் விருச்சிகராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கும் புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா விருச்சிகராசினருக்கு இந்த ஜனவரி மாதம் சுக்கிரன் சுபபலம் பெற்றிருப்பதால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக இந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. வீடு, நிலம் அல்லது மனை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினருக்கும் கூட ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஜனவரி மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் அர்த்தாஷ்டக ராசியான கும்பத்தை நெருங்கி கொண்டிருக்கும் இத்தருணத்தில் ராகுவும் சரியில்லைங்க. ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை குரு குறைத்து விட்டாலும் கூட தோஷம் தோஷம் தாங்க. அதனால் அன்றாட பணிகளில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சக ஊழியர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அவர்களுடைய சொந்த விஷயங்களை பற்றியோ அல்லது அலுவலக விஷயங்களை பற்றியோ மேலதிகாரிகளை பற்றியோ அல்லது நிர்வாகத்தினரை பற்றியோ யாரிடமும் புறம் பேச வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே மாதிரி பணிச்சுமை அதிகமாக தாங்க இருக்கும். அது பற்றி எதுவும் பேச வேண்டாங்க. இந்த மாத கிரக நிலைகளின்படி உங்களுக்கு பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. இப்போது வளைந்து கொடுத்தால்தான் விரைவில் நிமிர்ந்து கொள்ளலாம். இத்தகைய தருணத்தில் தான் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் சற்று தாமதப்படுங்க. தாமதப்பட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும் போது எதிர்பாராத விதமாக கிடைக்கும் என்பதால சற்று பொறுமையோடு நிதானமோடும் காத்திருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் சந்தை நிலவரத்திற்கேற்ப உங்களுடைய உற்பத்தியை வைத்துக் கொள்வது நல்லதுங்க. போட்டிகள் சற்று கடுமையாதாங்க இருக்கும். நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதி செய்யுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு உதவியும் தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. பங்குதாரர்களிடையே ஒற்றுமை நிலவுங்க. அளவோடு தொழிலை அபிவிருத்தி செய்தலாங்க. அதே மாதிரி சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் ஆகியோருக்கும் கூட லாபகரமான ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைப்பதால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனைவரும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால வாய்ப்புகளுக்கு குறைவிருக்காதுங்க. வருமானம் உயர இருக்குதுங்க. மக்களிடையே அமோக வரவேற்பு உற்சாகத்தை அளிக்குங்க. குறிப்பாக திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், விநியோகஸ்தர்கள் ஆகியோருக்கு லாபகரமான ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்துக்காட்டுதுங்க. சினிமா துறையில் முதலீடு செய்வதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கட்சியில் ஆதரவு பெருக இருக்குதுங்க. செல்வாக்கு உயர இருக்குது. வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. அரசு நான தொடர்பு அதன் மூலம் பல நன்மைகளும் கிடைக்க இருக்குது. தேர்தலில் நின்றால் வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. குறிப்பா ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த காலகட்டங்களில் அரசாங்க ஆதரவு மட்டுமில்லாமல் மேல்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு, மக்களுடைய செல்வாக்கு கிடைப்பதால எந்த ஒரு முயற்சிகளையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு பொறுப்பேற்றுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. அதற்கு பிறகு கிரக நிலைகள் உங்களுடைய படிப்பில் முன்னேற்றத்தை தடை செய்ய வாய்ப்பில்லைங்க. முதல் மூன்று வாரங்களில் சோர்வும் அசதியும் ஏற்படக்கூடும். தசாபுக்திகள் சரியில்லாவிட்டால் தகாத நட்பு ஏற்படுங்க. அதன் காரணமாக வகுப்புகளுக்கு செல்வதில் தடங்கல்கள் ஏற்படக்கூடுங்க. ஆனால் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றம் உங்களுடைய கல்வி ரீதியாக ஏற்பட இருக்குது. உங்களுடைய உயர்கல்விக்கு தேவையான கல்வி உதவித்தொகை என்று சொல்லக்கூடிய ஸ்காலர்ஷிப் நீங்கள் கோராமலேயே கிடைக்க இருக்குதுங்க. இதனால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த ஜனவரி மாதம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உடல் ஆரோக்கிய குறைவினால் வயல் பணிகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படுங்க. இருப்பினும் விளைச்சல் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இல்லைங்க. ஆடு மாடுகள் அபிவிருத்தி அடையுங்க. நவீன விவசாய வசதிகள் கிடைக்க இருக்குது. தண்ணீர், உரம் போன்ற அடிப்படை தேவைகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. அதே மாதிரி லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுக்கிரன் ஆகிய இருவருமே இந்த மாதம் முழுவதும் ஆதரவாக சஞ்சரிப்பதால மகிழ்ச்சியும் மன நிறைவும் கொண்ட ஒரு மாதம் இது இந்த ஜனவரி மாதமா அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஜனன கால தசாபுக்திகளுக்கு ஏற்ப சில பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமாக இருக்குதுங்க. செவ்வாய் ஏற்படுத்தும் தோஷத்தினால் சரும பாதிப்பு, அதிக உஷ்ணத்தினால் மாதவிடாய் சம்பந்தமான உபாதைகள், மூட்டு, கழுத்து, இடுப்புகள் வலி ஆகியவை இரவில் உறக்கத்தை பாதிக்குங்க. இந்த மாதிரியான நேரங்களில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அங்ககாரகன் அதாவது செவ்வாய் சேஸ்திரமான வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று தரிசித்து விட்டு வந்தாலே போதுங்க, உடனுக்குடன் பலன் தெரியுங்க. செல்லும் போது தீபத்திற்கு சேர்ப்பதற்கு பசுனை எடுத்து செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.